தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Kanchipuram மாவட்டம், Kanchipuram தாலுக்காங்க. இது குருவிமலை ஊராட்சியில் இந்த வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. Kanchipuram பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஐந்து கிலோமீட்ரு உட்புறமாக சைட்டு வருது. இங்கே இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு நூறு மீட்ரு உட்புறமாக இந்த வீடு ஒன்று வந்திருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து லேண்டு வருது. எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஹவுஸ் வருதுங்க. இந்த வீட்டுக்குள்ளே போய்ட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே எல்லாமே இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பது அடி வழித்தடங்க. இது முப்பது அடி வழித்தடத்தில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இங்கே எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் தான் வீடு வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. அருமையான சைட்டு. உள்ளே வீட்டுக்குள்ளே போய் ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்க. இதுதான் அங்கே மெயின் என்ட்ரன்ஸு. இந்த வீட்டுக்கு வந்து மெயின் என்ட்ரன்ஸு தான். மொத்தம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து அந்த லேண்டு வருது. வீடு வந்து எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸுங்க. இது இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸ். இது இந்த மெயின் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஹால் வருதுங்க. ஒரு ஹாலு மேலே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பக்காவாக பண்ணியிருக்குது. இங்கே வந்து பூஜை ரூம் இருக்குதுங்க. இந்த ஹாலில் வந்து ஒரு பூஜை ரூம் இருக்குது. இதில் ஒரு பெட்ரூம்ங்க. இது ஒரு பெட்ரூம் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பெட்ரூம் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து ரெண்டு வருஷத்து வீடுங்க. இது உங்களுக்கு ரெண்டு வருஷத்து வீடு. இன்வெர்டருக்கு வந்து மேலே வந்து ஒரு சுவிட்ச் பாக்ஸ் வச்சுருக்காங்க. ஏசிக்கு வந்து தனி பாயிண்ட்டு செட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், புது வீடு தாங்க, அருமையான வீடு. இங்கே பாருங்கள், கப்போர்ட்லாம் நல்லா ரிச்சாக நல்லா பண்ணியிருக்காங்க, பக்காவாக இருக்குதுங்க. Kanchipuram பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் ஐந்து கிலோமீட்டர் தான். இங்கே பாருங்கள், கப்போர்ட்லாம் மேலே வந்து நல்லா பக்காவாக ரிச்சாக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூமு. ரெண்டாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது பெட்ரூமுங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது பெட்ரூம். இது இதுக்கு வந்து தனியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கப்போர்ட்லாம் செட் பண்ணியிருக்காங்க. இதுக்கும் வந்து ஏசி பாயிண்ட்லாம் வச்சுருக்குதுங்க. இதில் வந்து லெட்டின் பாத்ரூம்லாம் இருக்குதுங்க உள்ள. இதில் வந்து லெட்டின் பாத்ரூம் எல்லாமே இருக்குது. ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு தனியாக வந்து ஒரு ரூம் ஒன்று இருக்குதுங்க. இது வந்து அட்டாச்சு பெட்ரூமில் பாத்ரூம் ஒன்று இருக்குது. உங்களுக்கு கிச்சன் போய் காட்டுறேங்க. கிச்சன் போயிட்டு காட்டுறேன். இதாங்க கிச்சன். இங்கே பாருங்கள், இந்த கிச்சனில் ஃபுல்லாக டைல்ஸ்லாம் போட்டு பக்காவாக பண்ணியிருக்காங்க. இதுக்கும் கப்போர்டு இருக்குதுங்க. இந்த கிச்சனுக்கும் வந்து ஒரு கப்போர்டு இருக்குது. இந்த கப்போர்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாஷிங் மிஷின்லாம் வைக்க வா துணியெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கே வாஷ் பேஷன்லாம் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், வீட்டு வந்து நீட்டாக தான் இருக்குது. ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. நூற்றி அறுபது அடி போர் ஒன்று இருக்குது. தண்ணி பிரச்சனை கிடையாது.
இபி சர்வீஸ் வந்து த்ரீ பேஸ் சர்வீஸ் தான் இருக்குது. உங்களுக்கு வந்து இருபத்தி ஏழு லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. அருமையான வீடு, மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. Chengalpattu இருபது கிலோமீட்டர் வரும். வீடெல்லாம் வந்து பக்காவாக ஃபால் சீலிங்லாம் போட்டு பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. Kanchipuram பஸ் ஸ்டாண்ட் வந்து உங்களுக்கு வந்து வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் அஞ்சே கிலோமீட்டர் வருங்க. அந்த குருவிமலை பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு அரை கிலோமீட்டர் தான் நமக்கு வரும். வீடு நல்லா அருமையான வீடு, மிஸ் மிஸ் பண்ணுறாதீங்க. எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து லேண்டு வருது, எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஹவுஸ் வருதுங்க. மொத்தம் ஏழு சதுர வீடு, அருமையான லொக்கேஷன், அருமையான வீடுங்க. ஏரியா வந்து நல்லா நீட்டாக இருக்குது. நம்ம சைட்லேருந்து பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூறு மீட்ரு தாங்க இருக்குது. இருபத்தி ஏழு லட்ச ரூபா இந்த வீட்டு ஓனர் சொல்கிறாரு. விலையை குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இந்த வீட்டுக்கு வெளியே அவுட்டரில் வந்துட்டேன். இங்கே பாருங்கள், தனியாக வந்து காமன் பாத்ரூம் ஒன்று, உள்ளே வந்து காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், லெ லெட்டின் பாத்ரூமில் வந்து காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. அருமையான லொக்கேஷனுக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து ஏரியா வந்து நீட்டாக இருக்குதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இந்த வீடு கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். மொத்தம் ஃபிக்ஸடாக இருபத்தி ஏழு லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலையை குறைச்சி பேசணும், நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது வந்து ஒரு அர்ஜென்ட் சேலுங்க. இது இது வந்து ஒரு அர்ஜென்ட் சேலு. விலையை குறைச்சி ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இந்த வீடு பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட ரேட்டை பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாங்க. இது விலை வந்து இருபத்தி ஏழு லட்சங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.